என்ன மக்களே, ஊட்டிக்கு ட்ரெயின்ல போலாமா? யுனெஸ்கோவால உலக பாரம்பரிய தலமா அறிவிக்கப்பட்டதுதான் நீலகிரி மலை ரயில் பாதை. இந்தியாவிலேயே ரெண்டு இடத்துல தாங்க மலைகளுக்கு நடுவுல நீராவி என்ஜினால இயங்கக்கூடிய ரயில் போக்குவரத்து செயல்பட்டுட்டு வருது. ஒன்னு டார்ஜிலிங், இன்னொன்னு மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டி வரை இருக்கக்கூடிய இந்த டாய் ட்ரெயின் தான். வாழ்க்கையில எல்லாருமே கட்டாயம் அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள்ல காடுகளுக்கு நடுவுலையும் மலைகள் வழியாவும் பயணிக்கக்கூடிய இந்த ஊட்டி ரயில் பயணமும் ஒண்ணு. இந்த டாய் ட்ரெயின்ல பிரேக்ஸ்மேனா வேலை பார்க்கக்கூடியவங்க தான் திருமதி சிவஜோதி. உலகத்திலேயே ரயில்வே துறையில முதன் முதலா பிரேக்ஸ்மேனா வேலை பார்க்கக்கூடிய பெண்மணி இவங்க தான். மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டி போகும்போது போற வழியில கண்ணுக்கு விருந்தா எக்கச்சக்கமான காட்சிகள் இருக்கும். இந்த ட்ரெயின் ஸ்டீம் என்ஜின்கிறதால ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கும் ஒரு தடவை காடுகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய கல்லார், அடலார், ரன்னிமேடு, ஹில்குரோவ், குன்னூர் இந்த மாதிரி ஸ்டேஷன்ல எல்லாம் வண்டியை நிறுத்தி என்ஜினுக்கு தண்ணி நிரப்புவாங்கங்க. அப்படி நிப்பாட்டும் போது இந்த இடங்கள் எல்லாத்துலயும் பயணிகள் இறங்கி அதோட அழகை ரசிக்கலாம். என்னோட இந்த பயணத்தை அழகாக்குனது நான் டிராவல் பண்ண ரயில் பெட்டியில பிரேக்ஸ்மேனா இருந்த திருமதி சிவஜோதி அவங்க தான். எதுக்குன்னு ஒரு கேள்வி வருது இல்ல, சொல்றேங்க. எல்லா பயணிகளும் வெறும் காட்சியை மட்டும்தான் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா நம்ம சிவஜோதி அக்கா அவங்களோட வேலைகளுக்கு மத்தியிலையும் இந்த பாதையில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை என்னோட பகிர்ந்துட்டு வந்தாங்க. எத்தனை டனல்ஸ் இருக்கு, எத்தனை பாலங்கள் இருக்கு, எந்த இடத்துல நீர்வீழ்ச்சி வரும், எந்த பக்கம் இருந்தா நல்ல காட்சிகளை பார்க்கலாம், உயிரே படத்துல தைய தைய பாட்டு எடுத்திருப்பாங்க இல்லையா, அது எங்கெல்லாம் எடுத்தாங்கன்னு அந்த இடம் வரும்போதெல்லாம் அதை சொன்னதா இருக்கட்டும், மலையில ரயில் ஏற ஆரம்பிச்சதும் தண்டவாளத்துக்கு நடுவுல பல்சக்கரம் பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொன்னதா இருக்கட்டும், ஹாஃப் டனல் வரும்போது இந்த ஹாஃப் டனல் வருதுன்னு சொல்லி அதை பார்க்க சொன்னதா இருக்கட்டும், குன்னூர்ல நீராவி என்ஜின் ரிமூவ் பண்ணிட்டு டீசல் என்ஜின் மாத்த போறாங்க அதை போய் பாருங்கன்னு சொல்றதா இருக்கட்டும், போற வழியில காட்டு மாடுகள் காட்டு யானைகளோட சாணங்கள் இருந்தா அதை காமிக்கிறதா இருக்கட்டும், கேத்தி ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது இதுதான் மூன்றாம் பிறை படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி எடுக்கப்பட்ட இடம்னு சொல்லி அதை ஞாபகப்படுத்தினதா இருக்கட்டும், மேட்டுப்பாளையத்திலிருந்து ஒட்டுமொத்த அஞ்சு மணி நேரம் எங்களோட பயணத்தையும் அழகாக்குனது சிவஜோதி அக்காவோட அந்த அழகான தகவல் தான். காலையில ஏழு மணிக்கு மேட்டுப்பாளையத்துல ட்ரெயின் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து வலது பக்கமும் இடது பக்கமும் ஓடி ஓடி எல்லா பக்கமும் தண்டவாளம் சரியா இருக்கான்னு செக் பண்றதும், ஒரு ஒரு ஸ்டேஷன்லயும் வீலுக்கு பிரேக் ஷூ வைக்கிறது, பயணிகளோட பாதுகாப்பை தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறது, இப்படி ஊட்டி வர அஞ்சு மணி நேரம் ஒரு நொடி கூட அசராம வேலை பார்த்துட்டு இருக்கிற சிவஜோதி அக்கா அதுக்கு நடுவுல தான் எங்களோட பயணத்தையும் ரொம்ப அழகாக்குனாங்க. இந்த ஆத்மார்த்தமான பயணத்தோட கடைசியில தான் அக்கா சொன்னாங்க, உலகத்திலேயே ரயில்வே துறையில பிரேக்ஸ்மேனா வேலை பார்க்கிற முதல் பெண்மணி நான் தானு. கேட்கும் போதே பெருமையாவும் சந்தோஷமாவும் இருந்துச்சுங்க. நம்ம நெய்தல் நிலத்திலிருந்து கடல் ஓசை எஃப்எம் சார்பா குறிஞ்சி நிலத்துல வேலை பார்க்கிற திருமதி சிவஜோதி அக்காவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லலாமா? உங்களுக்கும் உங்களோட வாழ்க்கையில டாய் ட்ரெயின்ல பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அக்காவை பார்த்தா கண்டிப்பா மறக்காம வாழ்த்துக்களை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
ஒரு பச்சை குயில் பறந்தது தைய தைய நெஞ்சில.